Hi everyone. தான் பிறந்து வளர்ந்த தனது சொந்த தாய் நாட்டை விட்டு ஒரு மனிதன், ஒரு இனம் அந்த நாட்டை விட்டு முழுமையாக அகதிகளாக தமது உயிர்களையும் பணயம் வைத்து படகுகள் ஊடாக வெளியேறுவார்களாக இருந்தால், தனது நாட்டிலே தன்னால் வசிக்க முடியாத நிலையில், தனது உரிமைகள் பறிக்கப்பட்ட நிலையில், தான் அடிமையாக்கப்பட்ட நிலையில், தனது இனத்தின் தனது சமயத்தின் செயற்பாடுகளை அந்த நாட்டிலே செய்ய முடியாத நிலையிலே இறுதியாக மனிதன் கையிலே எடுக்கும் ஆயுதமாக சொந்த தாய் நாட்டிலிருந்து வெளியேறுவது. அந்த நிலையிலே தற்பொழுதும் மியன்மாரிலிருந்து ரோஹிங்கிய முஸ்லிம்கள் வெளியேறியுள்ளனர். அவ்வாறான 103 பேரே இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இவ்வாறு இலங்கைக்கு வருகை தந்தவர்களை மீண்டும் அவர்களின் நாட்டிற்கு நாடு கடத்துவது சரியான முறையா? அவர்களுக்கு செய்யும் மிக பெரும் துரோகமா? சர்வதேச அகதிகள் சட்டப்படி ஒரு நாட்டிற்கு அகதிகளாக வருபவர்கள் அவர்களின் விருப்பம் இன்றி திருப்பி அனுப்புவது மனித உரிமை மீறலாகவே காணப்படுகின்றது. என்றாலும் இந்த செயற்பாட்டை பல நாடுகளும் பின்பற்றுவது கிடையாது. மியன்மாரிலே பல ஆண்டுகளாக பெரும்பான்மை சமூகத்தால் துன்புறுத்தப்பட்ட சமூகமாக சொந்த நாட்டிலே அகதிகளை போன்றும் அனாதைகளை போன்றும் இன சுத்திகரிப்பு நடைபெற்ற நிலையில் வாழ முடியாத நிலையில் பங்களாதேஷ் போன்ற நாடுகளுக்கு கூட அகதிகளாக சென்ற ரோஹிங்கிய முஸ்லிம்களே இலங்கைக்கும் வந்துள்ளனர். இவர்களை திருப்பி அனுப்ப போவதாக அரசாங்கம் கூறியுள்ள நிலையில் அதற்கு எதிராக முஜிபுர் ரஹ்மானும் குரல் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். உலகில் பல நாடுகளில் இருந்து அகதிகளாக பல நாடுகளுக்கு மக்கள் செல்கின்றனர். சொந்த நாட்டிலே வாழ முடியாத நிலையில் சொந்த நாட்டில் தனது இனத்திற்கு இழைக்கப்படும் துரோகங்கள் காரணமாக தமது உரிமைகளை நிலைநாட்ட முடியாத நிலையில், தமது சமய சம்பிரதாயங்களை செய்ய முடியாத நிலையில் சொந்த நாட்டை விட்டு அனாதைகளாக வெளிநாடுகளுக்கு குடிபெயர வேண்டிய நிலை பல நாடுகளிலும் ஏற்படுகின்றது. அவ்வாறு பல ஆண்டுகளாக ஆசியாவிலே ஏற்படும் மிக முக்கியமான நாடுகளில் ஒன்றாக மியன்மாரும் காணப்படுகின்றது. மியன்மாரிலிருந்து ரோஹிங்கிய முஸ்லிம்கள் தொடர்ச்சியாக வெளியேறும் நிலை காணப்படுகின்றது. அங்கே இழைக்கப்படும் துரோகங்கள், அங்கே இழைக்கப்படும் மனித உரிமை மீறல்கள், அதே போன்று இன சுத்திகரிப்புகள் காரணமாகவே அங்கே வாழ முடியாத நிலையில் இந்த மக்கள் வேறு நாடுகளுக்கு குடிபெயர்ந்து செல்கின்றனர். அதே போன்று ஆப்பிரிக்கா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் என யுத்தங்கள் நடைபெறும் பல நாடுகளை சேர்ந்தவர்களும் ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகளுக்கும் குடிபெயர்ந்து செல்கின்றனர். இந்த நிலையிலே ரோஹிங்கிய முஸ்லிம்கள் டிசம்பர் 19ஆம் திகதி இந்தியாவை நோக்கி மீன்பிடி படகிலே சென்ற நிலையில் அந்த மீன்பிடி படகு முள்ளிவாய்க்காலிலே கரையொதுங்கி இருந்தது.
இலங்கையின் முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கிய நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். அதன் பின்னர் நீதிமன்றிலே முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் முல்லைத்தீவில் அமைந்துள்ள விமானப்படைகளுக்கு சொந்தமான முகாமிலே இவர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். தற்பொழுது இவர்களை மனித உரிமை அமைப்புகள் சந்திப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அரசாங்கம் கூறும் காரணம் நோய்கள் பரவாமல் இருப்பதற்காகவே இவ்வாறு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறியிருந்தனர். அதே போன்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிடும் பொழுது இவ்வாறு அகதிகள் வருவதை அனுமதிக்க முடியாது, இவ்வாறு தொடர்ச்சியாக அகதிகளாக வருவார்களாக இருந்தால் எமது நாட்டிற்கும் பாதிப்பு ஏற்படும், பொருளாதார பாதிப்புகளும் ஏற்படும் என கூறியிருந்தார். என்றாலும் இது தொடர்பாக முஜிபுர் ரஹ்மான் கூறும் பொழுது இவர்களை மீண்டும் மியன்மாருக்கு நாடு கடத்தக் கூடாது என கூறியிருந்தார். இது தொடர்பாக ஜனாதிபதிக்கும் கடிதம் ஊடாக அறிவித்துள்ளதாக கூறியிருந்தார். எனவே இவரின் கூற்றுப்படியும் அகதிகளாக வந்தவர்களை மீண்டும் அதே நாட்டிற்கு திருப்பி அனுப்புவது அந்த நாட்டில் மீண்டும் இவர்கள் துன்புறுத்தப்படுவதற்கான வாய்ப்பையும் சிறையிலே அடைக்கப்படுவதற்கான வாய்ப்பையுமே அதிகரிக்கும். அதே நாட்டிற்கு இவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்களாக இருந்தால் சொந்த நாட்டிலே கைதிகளாக்கப்பட்ட நிலையும் சொந்த நாட்டிலே இழைக்கப்பட்ட துரோகங்களையும் விட மிக பெரும் துரோகங்களும் மிக பெரும் அநியாயங்களும் இழைக்கப்படும் நிலையே ஏற்படும். எனவே இவர்களை நாடு கடத்துவது சிறந்ததாக காணப்படாது. எனவே இவர்களுக்கான தீர்வை எவ்வாறு பெற்றுக் கொடுப்பது என்பது தொடர்பாகவே கலந்துரையாட வேண்டும். எனவே ரோஹிங்கிய முஸ்லிம்கள் என்பது உலகிலே ஒடுக்கப்பட்ட சமூகங்களில் ஒன்றாக தொடர்ச்சியாக காணப்படுகின்றனர். உயிரை பணயம் வைத்து கடலிலே சிறுவர்கள் பெண்களையும் அழைத்து தமது உயிரை விட, தமது உடைமைகளை விட, தமது சொத்துக்களை சொந்த நாட்டை விட வாழ்வதற்காக ஒரு சிறிய நிலம் கிடைத்தால் போதும் என்ற உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காகவே இவ்வாறு அகதிகளாக மீன்பிடி படகிலே ஆபத்தான பயணங்களை தொடர்கின்றனர். இவ்வாறு மிக பெரும் போராட்டங்களுக்கு மத்தியில் வந்தவர்களை மீண்டும் அதே நாட்டிற்கு திருப்பி அனுப்புவது நியாயமற்ற செயலாகவே காணப்படும். ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய நாடுகளுக்கு கள்ளத்தோணியிலே செல்பவர்களை போன்றல்ல இவர்களின் செயற்பாடு. உரிமைகள் இல்லாத நிலையிலே அவர்களின் உயிர்களை பாதுகாத்துக் கொள்ள இவ்வாறு படகினூடாக வருகை தந்துள்ளனர். இவ்வாறானவர்களை யுத்த தர்மங்களையும் நாட்டின் சட்டத்திட்டங்களையும் பின்பற்றி சர்வதேச அகதிகள் சட்டங்களையும் பின்பற்றி அவர்களுக்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அல்லது சர்வதேசத்தின் உதவியுடன் அவர்களை இலங்கையில் தங்க வைப்பதற்கு அல்லது வேறு நாடுகளுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாட்டையே செய்ய வேண்டும். சொந்த நாட்டிற்கு அவர்கள் மீண்டும் செல்லக்கூடாது என திரும்பி வந்த சொந்த நாட்டிற்கு அவர்களை அனுப்புவதும் அவர்களை தற்கொலை செய்ய தூண்டுவதும் ஒன்றாகவே காணப்படும். எனவே இலங்கை அரசாங்கம் இந்த அகதிகள் விடயத்திலே சிந்தித்து செயற்படுவதன் ஊடாக இந்த 103 அகதிகளையும் 103 அகதிகளின் உரிமைகளையும் அவர்களின் உயிர்களையும் அவர்களின் எதிர்காலத்தையும் பாதுகாக்க முடியும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.